Aadhi Bharathi சீரியலில் சீசன் 1க்கான கிளைமேக்ஸ் எபிசோட் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கடைசியாக கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி தமிழுக்கு வந்து ஆசையை சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு எமோஷ்னலாக வந்து பாரதி கிட்ட வந்து ஆதி வந்து பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து எங்கே கிளம்பி போயிட்டாளா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் கிளம்பி போயிட்டா, அவளுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காகவாவது கொஞ்சமாவது கூட நாங்களும் போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னப்ப அழகர்கிட்ட வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, நம்ம வா கிளம்பி போகலாம், அவள் வாழ்க்கையில் வந்து எப்படியாவது வந்து ஆதியை சமாதானப்படுத்தி சேர்த்து வைக்கணும்னு நினச்சோம், ஆனால் எதுவுமே வந்து நம்ம இஷ்டப்படி நடக்க மாட்டேங்குது, விதிப்படி தான் நடக்குது, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாள் அழகரும் காரில் வந்து கிளம்புறாங்க. நீங்கள் வரலையா அப்படிங்கிறப்ப, நீங்கள் போங்க, நான் பாரதி கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் சரி இந்த பக்கம் அலமேலு பாட்டியும் சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு காரில் பவித்ரா வந்து அவங்க ஃபேமிலியோடு வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் காரில் வந்து கிளம்பி பாரதியும் சரி தமிழும் வந்து வந்துட்டுருக்க சமயத்தில் தான் தமிழ் வந்து கேட்குறாங்க, அம்மா என்னம்மா இனிமேல் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஆதியப்பா கிடையாதா அப்படிங்கிறப்ப, ஆமாம் அதை ஏற்றுக்கிட்டு வாழ பழகிக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கு. இப்போ எங்கே போக போகிறோம் அது எனக்கே தெரில, நான் சொல்கிறேன் இரு, கொஞ்சம் நேரம் என்னை பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் கரெக்டாக ஆதி வந்து காரில் வந்து ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்க சமயத்தில் பார்த்தா வண்டி வந்து ரிப்பேர் ஆகிடுது. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்ட்டு ஆதி வந்து லிஃப்ட்டு கேட்குறாங்க. அந்த கார்லேருந்து வந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்தவர் வந்து சொன்னோன்னே, இல்லை இல்லை சார் அர்ஜென்ட்டாலாம் போக முடியாது, ஏன்னா ஏற்கனவே உள்ள சவாரி இருக்குது, வேணா அவங்கக்கிட்ட கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரின்ட்டு வந்து கதவை திறந்து பார்த்தா ஆதி வந்து பார்க்குறாங்க பாரதி. நல்ல வேளை நீங்களா, நான் வேறு யாரோன்னு நினச்சேன், நான் கூட ஊரை விட்டு கிளம்பி போகிறப்ப வந்து உங்களை ரெண்டு பேரையும் பார்க்க முடியாமல் போயிடுமோன்னு நிறைய ஃபீல் பண்ணேன், நம்ம அடிக்கடி சந்திக்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குன்னே சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்ட்டு, சரி என்னை கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுறீங்களா இந்த பைபாஸ் வரைக்கும் அப்படிங்கிறப்ப தாராளமாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஏறி உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா தான் ஆதி வந்து கேட்குறாங்க, ஏங்க என்ன ஆச்சு, எதுக்காக ஊரை விட்டு கிளம்பி போகலான்னு ரெண்டு பேரும் போகிறீங்க, ஏன் உங்கள் ஹஸ்பண்ட் மேலே வந்து அவ்வளோ பாசத்தோடு இருந்தீங்களே, அவர் வந்து அவரை பேசி சமாதானம் பண்ணி புரிய வைக்க வேண்டியதானே அப்படிங்கிறப்ப, எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, நாங்கள் வேண்டான்னு முடிவு எடுத்ததுக்கப்புறமா நானும் வந்து அவர் கூட சேர்ந்து வாழணும்னு தான் நினச்சேன், இவ்வளோ நேரம் இருந்தேன், ஆனால் இப்போ வந்து நான் ரொம்ப தெளிவாயிட்டேன், அவரை நாங்கள் வேண்டான்னு முடிவெடுத்துட்டு போனதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையை அவர் வாழட்டும், இனிமேல் அவரை தொந்தரவு பண்ணுறது வந்து எனக்கு சரியாக இருக்கும்னு தோணலை அப்படின்னு சொல்கிறப்ப, உங்கள் ரெண்டு பேரை போய் வந்து விட்டுட்டு போக எப்படி தான் அந்த ஆளுக்கு மனசு வந்துச்சோ போங்க அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப, இல்லை நான் வந்து ஒரு விஷயம் கேட்குறேன், எனக்காக நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு பாரதி கிட்டே கேட்கணும்னு, என்ன உங்கள் சாப்பாடை வந்து கடைசியாக ஒரு தடவை நான் சாப்பிட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் சாப்பிட முடியுமா என்னன்னு தெரிலன்னொன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து தமிழ் வந்து அழுதுகிட்டே வந்து அந்த டிஃபன் பாக்ஸை வந்து கொடுக்குறான். கொடுத்தோன்னே சாப்பிட்டு பார்த்துட்டு இதெல்லாம் சாப்பிட வந்து எனக்கு தான் கொடுப்பனை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதியும் லைட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. விடுங்க, யார் யாருக்கு என்ன கிடைக்கணுன்ட்டு இருக்கோ அது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னப்போ, இப்போ சொன்னீங்களே 100ல் ஒரு வார்த்தைங்க, இப்போ உங்கள் முகத்தை ஃபுல்லாக தெளிவாக இருக்குது அப்படின்னு வந்து பாரதி வந்து கேட்டோன்னா ஆதிக்கிட்ட ஆமாங்க நான் பழசு எல்லாத்தையும் மறந்ததுனால எனக்கு இனிமேல் வந்து எதை பற்றியும் கவலை கிடையாது, நான் நிம்மதியாக எப்போதும் போல் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி மேற்கொண்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சுங்க அழுகுறீங்க, தேவையில்லாமல் நான் வந்து பேசி உங்களை வந்து கஷ்டப்படுத்துகிறேனா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறப்ப எனக்காக ஒரு வாய் மட்டும் ஊட்டி விட்றீங்களா உங்கள் கை தமிழ் வந்து அதிரடியாக வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே வந்து எமோஷ்னலாக வந்து இந்த பக்கம் ஆதி வந்து தாராளமாக ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி ஊட்டி விட்டோன்னே இந்த பக்கம் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொன்னோன்னே என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை என் அப்பா கையால் வந்து ஊட்டி விட்டதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு அதான் அப்படின்னு சொல்கிறப்ப, சரிம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நான் வர வேண்டிய இடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்குறாங்க. இறங்குனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் வந்து தமிழ்கிட்ட அப்படியே வந்து உட்காந்துட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு பேசுகிறாங்க. கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து நிஷா வந்து அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆதிக்கிட்ட. கடைசியாக இப்போ வந்து ஊரை விட்டு கிளம்பி போகிறப்ப கூட வந்து பாரதி தமிழை வந்து பார்த்து பேசி சொல்லிட்டு போகிற மாதிரியே வந்து விதிப்படி நடக்குதே, என்னடா இது அப்படின்னு சொல்கிறப்ப, உங்கள் அம்மாவை வந்து நீ நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும் சரியா, அவங்களுக்கு எல்லாமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தமிழ்கிட்ட வந்து ஆதி எமோஷ்னலாக வந்து சொன்னப்ப இந்த பக்கம் வந்து ஆண்டாள் அழகர் எல்லோரும் வந்து ஃபீல் பண்ணிட்டு வாசு தான் நம்மளை விட்டுட்டு போயிட்டாப்புல பாரதி இப்போ வந்து ஆதியும் இதே மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்களே, பாரதியோட மனசு வந்து எவ்வளோ தூரம் வந்து வருத்தப்படும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து டாட்டா காட்டுறாங்க. உடனே வந்து பாரதியும் அழுதுகிட்டே வந்து எமோஷ்னலாக டாட்டா காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் தமிழ் வந்து அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, என்னம்மா இது இப்படி நடந்து போயிடுச்சு, பரவாயில்ல விடு, நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம கை மீறி போகிறதெல்லாம் வந்து நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாரதி வந்து ஆதி வந்து தாலி கட்டினது, மணமேடையில் குங்குமம் வச்சது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அவங்க வந்து ஹனிமூன் போனதுலேருந்து எல்லா விஷயங்களும் வந்து நினச்சி பார்த்துட்டு இப்போ கடைசியாக சாரதாம்மா வந்து என்னை விட்டு போனதுக்கான காரணமே வந்து எல்லாமே நான் தான் அப்படின்னு நினச்சி எமோஷ்னலாக பாரதி அப்படியே காரில் சாஞ்சு அழுகுறாங்க. அதோட எமோஷ்னலாக இந்த சீசன் அதிரடியாக முடிச்சிருக்காங்க.